கைஸ், இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? பார்த்த உடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க தெர்மல் பேஸ்ட்னு. தெர்மல் பேஸ்ட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன். இது நம்ம யூஸ்வலா யூஸ் பண்ற pc, laptop, even mobile கூட பார்த்தீங்கன்னா இந்த தெர்மல் பேஸ்ட் நம்ம யூஸ் பண்றோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற pc, laptop, mobile இதுல இருக்கிற ப்ராசருக்கு மேல பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்க் இருக்கும். இந்த ஹீட் சிங்க்குக்கும் ப்ராசருக்கும் உண்டான கேப்பை ஃபில் பண்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு தெர்மல் கண்டக்டிவிட்டியா இந்த மாதிரியான தெர்மல் பேஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. இங்க நம்ம யூஸ் பண்ற இந்த தெர்மல் பேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, நான் பர்சனலா யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சிலிகான் பேஸ் பண்ண ஒரு தெர்மல் பேஸ்ட். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா லிக்விட் மெட்டல் கார்பன் பேஸ் பண்ண தெர்மல் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டைப் ஆஃப் கேட்டகரியில் இருக்கு. பட் நம்ம யூஸ் பண்ற இந்த சிலிகான் பேஸ் பண்ண தெர்மல் பேஸ்டோட கண்டக்டிவிட்டி லெவல் ஒன்னு இருக்கு பாத்தீங்களா, ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் எயிட்ல இருந்து four watt per metre kelvin வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா இதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி இருக்கும். பட் அதுவே லிக்விட் மெட்டல் இல்ல கார்பன் பேஸ் பண்ண தெர்மல் பேஸ்ட் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி லெவல் இன்னும் சூப்பரா இருக்கும். That means இன்னும் பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளோட pc லேப்டாப்ஸ்லயே அதிகமா கிடைக்கும். என்னதான் தெர்மல் கண்டக்டிவிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம லிக்விட் மெட்டல்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அதோட பிரைசிங் ரொம்ப ரொம்ப அதிகம். செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது எங்கேயாச்சும் மதர் போர்டில் ஒரு டிராப் பட்டாலுமே மதர் போர்ட் சார்ஜ் சர்க்யூட் ஆகி மதர் போர்டே போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் நம்மளுடைய சிலிகான் மாதிரியான தெர்மல் பேஸ்ட்ல பாத்தீங்கன்னா நான் கண்டக்டிவிட்டி மெட்டீரியல் அப்படின்றதால மதர் போர்டில் டேரக்டா அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இந்த தெர்மல் பேஸ்ட்டை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம டீடைல் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஃபுல் வீடியோ மேக் பண்றேன்.